என்றும் இளமையே.
ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ philips கம்பெனியோட ஃபோர் இன் ஒன்று ஒரு portable music system தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து டிவிடி மாடலில் சிஸ்டம் வேணும்னு கேட்டிருந்தீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டிவிடி மாடல் சிஸ்டம். இந்த சிஸ்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ நாலு மியூசிக் போர்ட் இருக்குது. இதில் ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா ஒன்று டிவிடி, ஒன்று யூஎஸ்பி, எஃப்எம்மு, கேசிட்டு. இந்த கேசிட் வந்து நல்லா ஒர்க் ஆகிட்டு இருக்குது. இது வந்து ரெக்கார்டிங் ரீ ரெக்கார்டிங் பண்ணக்கூடிய மாடலு. பென்ட்ரைவு, எஃப்எம்மு, கேசட் நல்லா ஒர்க் ஆகுது. டிவிடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக சிடி ரன் ஆகுது, லென்ஸு லைட்டிங் எல்லாமே இருக்குது. பட் ஆனால் நோ டிஸ்க்குன்னே கம்ப்ளைண்ட் இருக்குது. இது என்ன கம்ப்ளைண்ட் நம்மளால் கொஞ்சம் ரெக்கவரி பண்ண முடியல. நீங்கள் யாராவது சர்வீஸ் டெக்னீஷியன் இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட சர்வீஸ் பண்ண முடியும்னா நீங்கள் வாங்கி டிவிடியும் பண்ணிக்கலாம். இதில் டிவிடியில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ அவுட்டு, ஆடியோ அவுட் ரெண்டுமே இருக்கும். நீங்கள் இன்கேஸ் இதிலேருந்து வீடியோஸை மானிட்டர் பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம். ஏன்னா வீடியோஸ் பார்க்குறதுக்கு இது டிவிடி மாடல்னாவே நீங்கள் டிவிடி, எம்பி த்ரீ வீடியோ அந்த மாதிரியான சிடிஸும் இதில் நீங்கள் போட்டு இதில் வீடியோ பார்த்துக்கலாம். அந்த மாதிரியான இது உண்டு. நல்ல ஃபஸ்ட் கிளாஸான கண்டிஷனில் ஒர்க் ஆகிட்டு இருக்குது. டிவிடி மட்டும்தான் இப்போ நமக்கு வந்து நோ டிஸ்க்குன்ற எரரில் இருக்குது. மற்றபடி மற்ற மூணு போர்ட்டுமே நல்லாவே ஒர்க் ஆகிட்டு இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது இந்த சிஸ்டம் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் கான்டாக்ட் பண்ணி டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, வாங்கிக்கலாம். இந்த செட்டு இப்போ நல்ல கிளியரான கண்டிஷனில் சேலுக்கு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன் டுவெண்ட்டி மோடு உங்களுக்கு ஏசி பவர் ஆர் டூ ஃபார்ட்டிலையும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த கன்வெர்ட்டரோட இதில் இருக்குது. உங்களுக்கு வந்து நம்ம இப்போது நம்ம டேரக்ட் இந்தியன் பவர்லேயே யூஸ் பண்ணலாம். இது வந்து ஹாலிடேன் இம்போர்ட்டட் மாடலு, நல்ல கண்டிஷனில் ஒர்க் ஆகிட்டு இருக்குது. இதோட ஆடியோ குவாலிட்டி சவுண்ட் தான் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நீங்கள் கேட்டிருப்பீங்க. நல்ல கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது அது வேணும்னு நினச்சின்னா கனெக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம சேனலில் இது அவைலபிளாக இருக்குது. மேலும் இது போல் வர வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது இந்த வீடியோஸை பற்றி டவுட்ஸ் இருந்ததுன்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி வைங்க. நான் அதுக்கு உங்களுக்கு வந்து விளக்கம் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் வந்து நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ரேடியோஸ் கேட்டுட்டு இருக்கீங்க. அவங்களோட ரெக்குவயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்மக்கிட்ட வரும்போது தான் நம்ம அவங்களுக்கு கொடுக்க முடியுது. அதனால கொஞ்சம் டைம் எடுத்து தான் வரும். அதனால தப்பாக எடுத்துக்காதீங்க. மேற்கொண்டு வர வீடியோஸ்க்கெல்லாம் பாருங்கள். உங்களோட ஆதரவு நமக்கு எப்பவும் முக்கியம். அதனால் உங்களோட ரெக்குவயர்மெண்ட்டு கண்டிப்பாக நம்ம ஷார்ட் அவுட் பண்ணி ஃபைனலைஸ் பண்ணி நம்ம கொடுப்போம். அதுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் தேவைப்படும். ஏன்னா எல்லாமே ஒர்க்கிங்கில் வேணும்னு கேட்குறீங்க. அந்த ஃபுல் ஒர்க்கிங்கை நம்ம ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகுது. அதனால் நம்ம அதை முடிஞ்ச வரைக்கும் நம்ம ரெக்கவரி பண்ணி கொடுத்துருவோம். இந்த செட்டு நமக்கு இப்போ நல்ல கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு யாராவது வேணும்னா நம்ம சேனலில் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்களை தொடர்ந்து வாட்ச் பண்ண நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you friends. வரக்கூடிய வீடியோக்களை பார்க்கலாம்.